என் அன்பு பிள்ளையே, உன் எண்ணங்கள் காற்று அடங்காதவாறு அங்கும் இங்கும் சுற்றித் திரிகின்றது. அதை நீ அடக்கி நேர்முகப்படுத்தினால் போகும் பாதையும் சேரும் இடமும் நல்லதாய் குழப்பங்கள் சூழாது அமைதியான நிம்மதி தரும் உன் வாழ்க்கையில் வேண்டாத விஷயங்களை நீ தூக்கி கொண்டு நடக்கின்றாய். பிறகு எனக்கு ஏன் இந்த சோதனை என்று புலம்புகிறாயே? உன் எண்ணங்கள், யோசனைகள், அணுகுமுறைகளை மாற்று. உன் வாழ்க்கை அழகான பூங்காவனமாய் மாறும். உன் எண்ணங்களை பொறுத்தே உன் வாழ்க்கை அமையும். அதனால் உன் எண்ணங்களும் யோசனைகளும் உயர்நிலையில் இருந்தால்தான் உன்னால் வாழ்க்கை பந்தயத்தில் ஜெயிக்க முடியும் குழந்தையே. உன்னை ஜெயிக்க வைப்பது எனது கடமை. என் உறுதிமொழி. உன்னுடன் எல்லா நேரத்திலும் என்றும் இருப்பேன். உன்னை விட்டு நான் விலகுவதும் இல்லை, விலகி போகும்படி நான் செய்வதும் இல்லை. உன் அம்மாவாக அப்பாவாக என்றும் துணையாக இருந்து உன்னை அரவணைப்பேன் என்பதே என்னுடைய உறுதிமொழி. அதை என்றும் நான் காப்பாற்றுவேன் குழந்தையே. எல்லோரும் இருந்தும் அனாதையைப் போல இப்போது நீ உணர்கின்றாய். கலங்காதே. உன் அம்மாவாக அப்பாவாக நான் இருக்கும் போது எதற்காக நீ அப்படி நினைக்கின்றாய் குழந்தையே? உனது கஷ்டங்களை என்னிடம் வந்து கூறு. நான் உன் கஷ்டங்களுக்கான தீர்வை யார் உருவிலாவது கண்டிப்பாக உனக்கு கொடுப்பேன். கஷ்டங்கள் தீரும் முன்னரே அதை பொறுக்க முடியாமல் சாயப்பாவே என்னை கைவிட்டு விட்டார். காப்பாற்ற இனி யார் இருக்கின்றார்கள் என்று எண்ணிக்கொண்டு கவலை கொள்ள வேண்டாம். எந்த நிலையிலும் என் குழந்தைகளுக்கு மோசமான நிலைமையை ஏற்பட நான் அனுமதிக்க மாட்டேன். விரைவில் காப்பாற்றுவேன். என் மீது நம்பிக்கை வை குழந்தையே. நான் உன்னை மிகவும் புத்திசாலி என்று நினைத்துக் கொண்டிருக்கின்றேன். எனக்கு முத்தமிட்டு என்னோடு பேசி எனக்கு நைவேத்தியம் ஊட்டி என் அருகிலேயே நீ உட்கார்ந்திருப்பதனால் நான் உன் அருகிலேயே இருப்பதை அறிந்திருக்கின்றாய். எதையும் தைரியமாக ஏற்றுக்கொண்டு நன்மை வந்தாலும் துன்பம் வந்தாலும் எனக்கு நன்றி சொல்கின்றாய் என்ற நம்பிக்கையில் உன்னை நான் ஆர்வத்துடன் பார்த்து கொண்டிருக்கின்றேன். ஆனால் நீயோ அப்பாவை காணவில்லையே, தீமை என்னை சூழ்ந்து கொண்டதே என்று கதறுகின்றார். உடல், மனம், பேச்சு, செல்வம் ஆகியவற்றால் என் பாதங்களில் சரணடைந்துவிடு. நிரந்தரமாக என்னுடைய நாமத்தை ஸ்மரணம் செய்தால் லீலைகள் அனுபவமாகும். பல பேர் வாழ்க்கையை வாழ்வதற்கு தைரியம் இல்லாமல் இன்றும் பல துயரங்களை அனுபவித்து வருகின்றனர். ஆனால் நீயோ அனைத்தையும் கடந்து நானே கதி என்று என்னை நம்பி என்னிடத்தில் பொறுப்புகளை ஒப்படைத்து சதா சர்வ காலமும் என்னை விடாமல் பூஜித்துக் கொண்டிருக்கின்றார். உன்னை வழிநடத்தும் ஆசான் நான். உன்னை வாழ்க்கையில் வியக்கும் வண்ணம் உயர்த்துவதே எனது கடமை. நான் இருக்கின்றேன். நம்பிக்கையை இழந்து விடாதே. அனைத்தும் என்னையே சேரும் குழந்தையே. எத்தனை இடர்கள் வந்தாலும், எத்தனை சோதனைகள் வந்தாலும், எத்தனை காலதாமதம் ஆனாலும் நான் உன்னை கைவிட மாட்டேன். தைரியமாக இரு. உன் மனமானது மிகவும் வலிமை வாய்ந்தது. அதை நல்ல எண்ணங்களால் நிரப்பும் போது உனது வாழ்க்கை ஆனந்தமாக மாறும். உயிரே போகும் நிலை வந்தாலும் தைரியத்தை மட்டும் இழந்து விடாதே. நீ சாதிக்க பிறந்தவன். துணிந்து நில். எதையும் வெல். ஆரம்பம் முதல் கடைசி வரை மாறாமல் கிடைக்கும் ஒரே அன்பு அது தாயின் அன்பு மட்டுமே. நேசிக்க யாரும் கற்றுக்கொள்வதில்லை. ஆனால் நேசித்த பின் அதிகம் கற்றுக்கொள்கின்றார்கள். இனி யாரையும் அதிகமாக நேசிக்கக்கூடாது என்று. உயர்வான எண்ணமும் விரிவான சிந்தனையும் நேர்மையான செயல்பாடும் இருந்தால் உன்னை வீழ்த்த யாராலும் முடியாது குழந்தையே. நேர்மறை எண்ணங்கள் கொண்டவர்கள் நல்ல உடல் மன ஆரோக்கியம் பெற்று நீண்ட ஆயுளுடன் வாழ்வார்கள். கூர்மையான கத்தியை போன்றது நாக்கு. ரத்தம் வர வைக்காமலேயே ஒருவனை கொன்றுவிடும் வல்லமை அதற்கு உண்டு குழந்தையே. ஆகவே வார்த்தைகளை பயன்படுத்தும் போது ஜாக்கிரதையாக கையாள வேண்டும். துன்பத்தை சந்தி, பொறுமைக்கு வழி தெரியும். அவமானத்தை சந்தி, உறுதிக்கு வழி தெரியும். பசியை சந்தி, உணவின் அருமை தெரியும். தோல்வியை சந்தி, வெற்றிக்கான வழி தெரியும். அன்பு குழந்தையே, சரியோ தவறோ தைரியமாக எதையும் வெளிப்படையாக பேசக்கூடியவர்கள் யாருக்கும் துரோகியாக மாற மாட்டார்கள். வெற்றியை நோக்கி பயணிப்பவர் தடைகளைக் கண்டு ஒருபோதும் அஞ்சுவதில்லை. ஒவ்வொருவருக்கும் வாழ்க்கையில் தனித்திறமைகள் உண்டு. அனைவருடனும் ஒத்துழைத்து இணைந்து பணிபுரிவதே வெற்றிக்கான சிறந்த வழி. பாதைகள் தானாக உருவானவை அல்ல, நாம் உருவாக்கப்பட்டவைதான். ஒருவர் மகிழ்ச்சியாக இருக்கின்றார் என்றால் அவருடைய வாழ்க்கையில் எல்லாம் சரியாக இருக்கின்றது என்று அர்த்தமல்ல. தனது வாழ்க்கையில் எல்லாவற்றையும் பற்றிய அவரது அணுகுமுறை சரியானது என்பது நிதர்சனமான உண்மை. பேசி முடிவுக்கு வரலாம் என்பவர்களிடம் பேசுவது எளிது குழந்தையே. ஆனால் இதுதான் பேச வேண்டும் என்று முடிவெடுத்து விட்டு பேசுபவர்களிடம் பேசுவது மிகவும் கடினம். இவர்களிடமிருந்து சற்றே விலகியிரு, அதுதான் உனக்கு நல்லது. எல்லாம் தெரியும் என்பவர்களை விட என்னால் முடியும் என்று முயற்சிப்பவரே வாழ்வில் ஜெயிக்கின்றனர். நற்குணங்களை தகுதியாக்கிக் கொண்டு நான் இப்படித்தான் என்று தலை நிமிர்ந்து நில். புரிந்து கொள்பவர்கள் புரிந்து வரட்டும், புரியாதவர்கள் விலகி செல்லட்டும். இன்று இருக்கும் நிலைமையை பார்த்து நாளையை தீர்மானித்து விடாதே. ஏனென்றால் உன் நிலைமையை மாற்ற உன்னை உருவாக்கிய கடவுளுக்கு ஒரு வினாடி போதுமானது.
வாழ்க்கையில் நீ தொலைத்த உறவுகளை மட்டும் தேடி செல். விலகி சென்ற உறவுகளை ஒருபோதும் தேடி செல்லாதே. அவமானம் மட்டுமே மிஞ்சும் குழந்தையே. நாம் எப்பொழுதும் நம்மால் முடிந்தவற்றை செய்தால் போதும் என்ற சாதாரண மனநிலையில் இருந்தால் நமக்குள் இருக்கும் அசாத்தியமான திறமைகளை பார்க்கவோ பயன்படுத்தவோ இயலாமல் போய்விடும். எதையுமே கற்றுக்கொள்வதற்கு வெட்கப்படாதே குழந்தையே. என்றேனும் ஒரு நாள் தெரியவில்லை என்பதற்காக அவமானப்பட நேரிடும். உன் தகுதிக்கு மீறி நீ ஆசைப்படக்கூடாது. ஆனால் ஒருவருடைய தகுதி என்னவென்று அடுத்தவர் முடிவு செய்யக்கூடாது குழந்தையே. காலை எழுந்ததும் சாயி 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 என என்னை நினைத்து அழைத்தால் அந்த நாளை கண்டிப்பாக இனிமையாக்குவேன். உனக்கானவை அனைத்தும் விரைவில் உன்னை வந்தடையும். உன் குழம்பிய மனதிற்கு அமைதி கிடைக்கும். உன்னால் என் பூஜைகளை செய்ய முடியவில்லை என்றால் என்ன? என்னை நினைத்துக்கொள். என் ஆசி உனக்கு என்றும் உண்டு. கலங்காதே மகளே, எல்லாம் மாறும், விரைவில் மாறும். உனக்கான அழகிய வாழ்க்கை உன்னை தேடி வரும். பயப்படாதே, கலங்காதே, நீ நன்றாக இருப்பாய். 1000 உறவுகள் உன்னை வெறுத்தாலும் உன் அரவணைப்பு ஒன்றே போதும். ஆயுளை அழகாய் கழித்திடுவேன் என்று என்னையே நினைத்திருக்கும் உன்னை நான் ஒருபோதும் கைவிட மாட்டேன் தங்கமே. என் தங்கமே, படித்தவனிடம் பக்குவம் பேசாதே, பசித்தவனிடம் தத்துவம் பேசாதே. இருக்கின்ற மலைகளில் எல்லாம் என்னை தேடுகின்ற நீ இமைகளுக்கு நடுவில் மட்டும் ஏன் தேட மறுக்கின்றா? உன்னிடம்தான் நான் இருக்கின்றேன் குழந்தையே. உன்னை உயர்த்தும் 7 அதிசயங்களை சொல்கின்றேன் கேள். வறுமையிலும் உதவி செய்யும் மனம், தோல்வியிலும் விடாமுயற்சி, ஏழ்மையிலும் நேர்மை, செல்வத்திலும் எளிமை, கோபத்திலும் பொறுமை, துன்பத்திலும் துணிவு, பதவியிலும் பணிவு. இந்த 7 அதிசய குணங்களும் உன்னிடம் இருந்தால் கண்டிப்பாக வாழ்வில் நீ உயர்வது உறுதி. இனித்தாலும் விஷமாவர் பலர், கசந்தாலும் மருந்தாவர் சிலர். யாராவது என்னிடம் இருந்து வெறும் கையுடன் சென்றிருக்கின்றார்களா? பிறகு நான் உன்னை காலியாக அனுப்புவேன் என்று ஏன் நினைக்கின்றா? நீ விரும்புவதை நான் தருகின்றேன். உன் தேவைகளை பூர்த்தி செய்வது எனது பொறுப்பு தங்கமே. கலங்காதே. மனதில் பட்டதை வெளியில் சொல்வதா சில நேரம் பிரச்சனை முடிகின்றது. பல நேரங்களில் பிரச்சனையே அதனால் தான் வருகின்றது. கடவுளிடம் எதையும் வேண்டிக் கொள்ளாமல் நன்றி மட்டும் சொல். உனக்கு தேவையானதை அவர் தானாகவே செய்வார். என்ன நடக்கும் என்று யோசித்துக் கொண்டே இருப்பதை விட சற்று முயற்சித்துப் பார். கிடைத்தால் வெற்றி, இல்லையேல் அனுபவம். இரண்டுமே வாழ்க்கைக்கு தேவைத்தான் குழந்தையே. ஒருமுறை அழுது பார், சோகம் குறையும். ஒருமுறை கத்திப்பார், கோபம் குறையும். ஒருமுறை சிரித்துப்பார், பாரம் குறையும். ஒருமுறை விலகிப்பார், நேசம் புரியும். பேச்சில் இனிமை, கொள்கையில் தெளிவு, செயலில் உறுதி ஆகிய மூன்றும் உள்ளவரால் எதையும் சாதிக்க முடியும். நம்மிடம் உண்மையாக இல்லாத எந்த உறவுகளுக்காகவும் இறங்கி சென்று உங்கள் மதிப்பை நீங்களே குறைத்துக் கொள்ளாதீர்கள்.
சகுனிகள் நிறைந்த உலகம் இது குழந்தையே. சத்தியத்தை மட்டும் நம்பி புண்ணியம் இல்லை. சிறிது சாணக்கிய ஞானமும் வேண்டும் வாழ்க்கையை வாழ்வதற்காக. யாரையும் பழிவாங்க நினைக்காதே. உன்னை ஏமாற்றியவர்கள் தன் கர்ம வினையை கண்டிப்பாக அடைந்தே தீருவார்கள். எனக்கு ஒரு பிரச்சனை என்று ஒருபோதும் சொல்லாதே. பிரச்சனை என்று சொன்னாலே கவலையும் பயமும் கட்டாயம் வரும். எனக்கு ஒரு சவால் என்று சொல்லிப்பார். தைரியமும் தன்னம்பிக்கையும் தானாகவே வரும் குழந்தையே. உனக்கு வேண்டியதை என்னிடம் கேட்டுவிட்டாய் அல்லவா? இனிமேல் அதை நான் பார்த்துக் கொள்கின்றேன். நடக்குமா நடக்காதா என்றெல்லாம் யோசிக்க தேவையில்லை. உனக்கு வரவேண்டியது வரவேண்டிய நேரத்தில் நிச்சயமாக வந்து சேரும். மற்றவர்கள் உன்மேல் எதை புகுத்தினாலும் கவலை கொள்ளாதே. உன்னுடன் இருப்பது உன் saiappa. என்னை மீறி வேறு யாரும் உன் வாழ்க்கையை தீர்மானிக்க முடியாது என்பதை உன் மனதில் ஆழமாக பதித்து வை. பொறுமையோடு இரு. உன் பிரார்த்தனை என்றும் வீணாகாது. வேண்டுதல்கள் நிச்சயமாக நிறைவேறும். உன் அருகில் நான் இருக்கின்றேன். எல்லாம் நல்லபடியாக நடக்கும் குழந்தையே. Sai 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 என்று மட்டும் என் நாமத்தை சொல்லிக்கொண்டே இரு. உன் தற்போதைய நிலைமை மாறி அழகான ஒளிமயமான வாழ்க்கை உன்னை தேடி வரும். உலகத்தின் மீது கவனம் செலுத்த வேண்டாம். உலக மக்கள் உங்களை ஒருபோதும் ஆதரிக்க மாட்டார்கள். உன்னுடைய நல்ல குணங்களை பார்க்க மாட்டார்கள். ஆனால் நீ என்னவென்று எனக்கு தெரியும். அதனால்தான் உன் வாழ்க்கையில் நான் வந்திருக்கின்றேன். Sai நாமம் உச்சரிப்பதால் கஷ்டங்கள் விலகுவது மட்டுமல்ல, வர இருந்த கஷ்டங்கள் கூட கால் தெறிக்க ஓடிவிடும் குழந்தையே. நீ இருக்கும் இடம் தேடி வந்து நான் உனக்கு உதவுவேன். பல நாள் காத்திருப்பை ஒரு நாள் பலனாக நீ பெறுவாய். கடவுள் கவலையில்லாத வாழ்க்கையை யாருக்குமே தருவதில்லை. ஆனால் கவலையை தாங்கும் மன வலிமையை கேட்டால் கண்டிப்பாக தருவார். ஒருவரிடம் இருந்து கிடைக்கும் அன்பு இறுதி வரை கிடைக்குமாயின் அது உறவல்ல, வரம் குழந்தையே. Sai appa மீது நீ கொண்ட உன் நம்பிக்கை ஒருபோதும் வீண் போகாது. பிறருடைய உழைப்பை பொருள் உள்பட இலவசமாக ஒருபோதும் பெறாதே. அது உன் வாழ்க்கையில் ஒரு விதியாக இருக்க வேண்டும். எல்லா நாட்களும் ஒரே மாதிரி இருப்பதில்லை. கவலையை விடு. Sai நாமம் சொல். என் வைரமே, Sai சத்சரிதத்தின் பாதை எளிமையானது, நேர்மையானது. இது படிக்கப்படும் இடமெல்லாம் துவாரகாமாயி. ஆகவே சாயியும் அங்கு நிச்சயம் வாசம் செய்வார். எங்கு Sai சத்சரிதம் படிக்கப்படுகின்றதோ அங்கு Sai எப்பொழுதும் பிரசன்னமாயிருக்கின்றார் என்பதை நிதர்சனமான உண்மை. நீ என்னிடம் வைத்த கோரிக்கையை எப்போது நிறைவேற்ற வேண்டும் என்ற சிந்தனையில் உள்ளேன். விரைவில் உன் எண்ணங்கள் பூர்த்தியாகிவிடும். அன்பு காட்டுபவர்கள் அழகாக இருக்க வேண்டும் என்ற அவசியம் இல்லை. அவர்கள் அன்பு உண்மையாக இருந்தாலே போதும். கண்ணீரிலும் மனவேதனையிலும் நீ தத்தளித்துக் கொண்டிருக்கின்றாய்.
Saiappa கரம் கொண்டு உன்னை காப்பாற்ற வந்துள்ளேன். கலங்காதே தங்கமே, எல்லோரையும் நம்பு. ஆனால் நீ நம்புகின்ற அளவிற்கு அவர்கள் உண்மையாக இருக்கின்றார்களா என்று யோசித்துக்கொள். என் கைகள் உன்மீது தான் இருக்கும். சாயியின் குழந்தையாயிற்றே நீ. எப்படி உன்னை கைவிடுவேன்? உன் கஷ்ட காலங்களில் சிரித்துக்கொண்டே கடந்துவிடு. உன்னுள் இருக்கும் கவலைகளை ஒருபோதும் பிறரிடம் சொல்லாதே. உன்னை மகிழ்விக்க நான் இருக்கின்றேன். கர்மங்களை குறைத்து கொள்ள வழி அதை தைரியமாக அனுபவிப்பதே. நீ எப்போதும் என்னை நினைத்துக் கொண்டிருந்தால், என் பால் நம்பிக்கை கொண்டிருந்தால் அதை அனுபவிக்கும் சக்தியை நான் கொடுக்கின்றேன். அது துன்பம் என்ற எண்ணம் உன்னில் ஏற்படாமல் நான் செய்கின்றேன். உன்னில் இருக்கும் நானே அதை சுமக்கின்றேன். தூக்கி எறிந்து விட்டார்களே என்று கலங்காதே. அவர்களுக்கு தெரியாது தங்கமே, உன்னை கை தூக்கிவிட உன் Saiappa நான் இருக்கின்றேன் என்று. உனக்கு எத்தகைய சோதனைகள் வந்தாலும் அதிலிருந்து உன்னை நான் காப்பேன். பொறுமையாக இரு. நடப்பது அனைத்தும் நன்மையாகவே நடக்கும். நான் இருக்க எதற்குமே நீ கலங்கக்கூடாது குழந்தையே. உன் Sai உன் அருகிலேயே தான் இருக்கின்றேன். என் தங்கமே, துன்பப்படாத மனிதனே கிடையாது. அவரவர் கர்ம வினைகளின்படி அதை அனைவரும் அனுபவித்தே ஆக வேண்டும். தவறு இழைத்தவர்கள் எவராகினும் தண்டனை உண்டு என்பதை தெளிவாக தெரிந்து கொள். உனக்கு நிச்சயம் வெகுமதிகளை அள்ளித் தருவேன். இமை பொழுதும் உன்னை விட்டு விலக மாட்டேன். இழந்தது இழந்ததாகவே இருக்கட்டும். நீ இழந்தது அனைத்தும் உன் நலனுக்காகவே நடந்தது என்பதை உணர்ந்து கொள். என் ஆசிர்வாதங்கள் என்று உனக்கு துணை நிற்கும். நீ எதிர்பார்த்த ஆரோக்கியம், நிம்மதி, செல்வம் மற்றும் உறவுகளும் உன்னை தேடி வரும். என்னை முழுமையாக அறிந்தவர்கள் நான் உதவவில்லை என்று வருந்த மாட்டார்கள். உருவம் வேறாக இருந்தாலும் உதவி என்னுடையதாகவே இருக்கும். கவலை வேண்டாம். கண்ணீரை துடை. கண்ணிமை போல் நான் காப்பேன். உன் எதிர்பார்ப்புகள் அனைத்தும் நிறைவேறும் தங்கமே. நேர்மறை சிந்தனைகள் உன் வாழ்வின் வெற்றிக்கான மூலத்தனம் குழந்தையே. நம் மனதில் அன்பும் நேர்மறை எண்ணங்களும் சூழ்ந்திருந்தால் நம்மை மீறிய ஒரு சக்தி நிச்சயமாக நம்மை காப்பாற்றும் என்பது சத்தியமான உண்மை. ஒரு மரம் 1000 தீக்குச்சிகளை உருவாக்கும். ஆனால் ஒரு தீக்குச்சி 1000 மரங்களை எரித்துவிடும். அதுபோல ஒரு எதிர்மறை எண்ணம் எல்லா நேர்மறை எண்ணங்களையும் அழித்துவிடும் குழந்தையே. எண்ணத்தை கவனி, அதை சீர்படுத்து. அப்பொழுதுதான் உன் வாழ்க்கை வளமாகும். என் வைரமே, உன் வேண்டுதல்களும் பிரார்த்தனைகளும் நிச்சயமாக நிறைவேறும். கண் விழித்தெழுந்து ஒரு ஆச்சரியத்தை காண்பாய். உன் பிரச்சனைகளுக்கான விடியல் என்னிடம் இருக்கும்போது நீ ஏன் இருளில் தவித்துக் கொண்டிருக்கின்றா?
அப்பா உன்னை அப்படியே விட்டுவிட மாட்டேன் குழந்தையே. பொறுமையாக இரு. போன ஜென்மத்தில் நீ செய்த கர்மாவைத்தான் இந்த ஜென்மத்தில் நீ அனுபவித்துக் கொண்டிருக்கின்றாய். கவலைப்படாதே, நான் உனக்கு துணையாய் எப்போதும் இருப்பேன். அடுத்தவர்களை பார்த்து பொறாமைப்படாதே. எந்த கெடுதலும் யாருக்கும் செய்யாதே. நல்லதை மட்டும் செய். நீ செய்யும் நல்லதிலிருந்து நான் உன்னை காப்பேன். உன் வீடு தேடி நிச்சயமாக நானே வருவேன். யாசகம் போட தயாராக இரு தங்கமே. உன் வலி எனக்கு தெரியும். அதை தாங்கும் சக்தியை உனக்கு தருகின்றேன். தினமும் என்னை மறவாமல் உணவும் தண்ணீரும் எனக்கு கொடு. என் நாமத்தை ஜபித்துக் கொண்டே இரு. உன் முன்னே தோன்றி அடுத்து நீ என்ன செய்ய வேண்டும் என்று நானே உன்னை வழிநடத்தப் போகின்றேன். எதற்கும் கலங்காதே. நான் உனக்கும் என்னுடைய நிறைய லீலைகளை காட்டி உள்ளேன். ஆனால் நீ எனக்கு எந்த லீலையும் காட்டவில்லையே சாயப்பா என்கின்றார். நீ என்னிடம் கேட்பதில் எது உனக்கு நல்லது என்று பார்த்துத்தான் என்னால் உனக்கு கொடுக்க முடியும். எதிர்பார்க்காத நேரத்தில்தான் உனக்கானது உன்னை வந்து சேரும் என்பதை என்று மறவாதே. உன்னை வாழ வைக்கவே என்னை தேடி உன்னை வரவழைத்தேன். அப்பாவை நம்பு தங்கமே. உன்னை என்றும் ஏமாற்ற மாட்டேன், கைவிட மாட்டேன். இனி உன் வாழ்வில் பல மங்களகரமான நிகழ்வுகள் நடக்கப் போகின்றது. நான் இருக்க பயம் ஏன்? கவலை கொள்ளாதே. மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்று முன்னினைவில் உன் சாயப்பா.